Hello friends, welcome to En Veettu Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் மத்தியானம் லஞ்ச் மெனு தான் பார்க்க போகிறோம். நான் கொங்கு நாட்டு ஸ்டைலில் அரிசி பருப்பு சாதம் பண்ண போகிறேன். அதுக்கு சைட் டிஷ்ஷாக உருளைக்கிழங்கும் கேப்சிகமும் கொடமிளகாவும் போட்டு ஒரு ஃப்ரையும் பண்ண போகிறேன். எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. அரிசி பருப்பு சாதம் செய்கிறதுக்கு நான் ஒரு டம்ளர் அரிசி, கொஞ்சம் போல் துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். இதை ரெண்டையும் முதல்ல நாம் ஊற வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். அதுக்குள்ளே நாம் பொட்டேட்டோ ஃப்ரையை வந்து ரெடி பண்ணிடலாம். என் வீட்டு சமையலில் இப்போ நம்ம ஊர் ஷாப்பில் உங்களுக்கு தேவையான மசாலா பொடிகள் எல்லாமே கிடைக்கும். எங்ககிட்ட சாம்பார் பொடி, குழம்பு பொடி, chicken masala, mutton masala, chicken 65, mutton chukka, garam masala, fish fry, மீன் குழம்பு பொடி, இடியாப்ப மாவு வகைகள், சிறுதானிய சத்து மாவு வகைகள் எல்லாமே இருக்குது. அது மட்டும் இல்லை, பேறுகால குழம்பு பொடி, பூசு மஞ்சள், குழந்தைகளுக்கான குளியல் பொடி, தாளிப்பு வடகமும் இருக்கு. இப்போ புதுசாக நாங்கள் ஹேர் ஆயிலும் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். தேவையானவங்க எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர்ல கால் பண்ணி உங்களுக்கு தேவையான பொருட்களை நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். நீங்க ஆர்டர் பண்ண 7 நாட்களுக்குள்ள உங்களுடைய பொருட்கள் உங்க வீடு தேடி வரும். Thank you. உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணிக்கலாம். உருளைக்கிழங்க இந்த மாதிரி கட் பண்ணி தண்ணியில் அலசி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு கடாய் வச்சாச்சு. இதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. இதில் கடுகு உளுந்து போட்டுக்கலாம். கொஞ்சம் சீரகம், ரெண்டும் பொரியட்டும். பூண்டு 1 2 கட் பண்ணால் ஒரு 4-5 பூண்டு சேர்த்துக்கலாம்.
போட்டாங்கடா கருவேப்பிலைய.
என் கருவேப்பிலை போட்டால் என்ன ஆச்சு?
சிடுபுடு சிடுபுடு நெம்மலெல்லாம் வெடிக்குது. நம்ம பாட்டுக்கு சிவனேன்னு நின்று ஓரமாக நின்று கேமராவை பிடிச்சிக்கிட்டு இருக்கேன், என் மேலே வெடிக்குது அவ்வளோ.
ஒன்றும் செய்யாது. ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம்.
வெங்காயம் வதங்கட்டும்.
வெங்காயம் வதங்கிட்டு இருக்கட்டும்.
கேப்சிகம் அப்புறம் சேர்த்துக்கலாம்.
கடைசியில் தான் சேர்க்கணும் கேப்சிகம்.
ரைட்டு.
உருளைக்கிழங்குலாம் நல்லா வதங்கி வரும்போது கேப்சிகம் சேர்க்கணும். ஏன்னா கேப்சிகம் வந்து சீக்கிரம் வெந்துடும்.
ஆமாம், ஏம்மா நான் சொல்கிறேன், அது நான் சொல்கிறேன்.
அதனால் நீங்கள் வந்து
வெங்காயம் வேகிறது கொஞ்சம் லேட் ஆகும், கேப்சிகம் சீக்கிரமாக வெந்துடும்.
உருளைக்கிழங்கு வேகிறதுக்கு லேட் ஆகும்.
உருளைக்கிழங்கு, சாரி, உருளைக்கிழங்கு வேகிறதுக்கு லேட் ஆகும். அதனால் நீங்கள் கேப்சிகமாக லேட்டாக சேர்க்குறீங்க.
லேட்டாக சேர்க்குறோம், அவ்வளோதான்.
சரி, எப்படி எங்களுக்கும் கொஞ்சம் சமையல் வருதா?
அப்படியா? சரி சரி.
ம்.
இதெல்லாம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிறேன் அந்த உருளைக்கிழங்க சேர்த்துக்கலாம்.
உருளைக்கிழங்கு வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இப்பயே உப்பு போட்டால் தான் அதில் நல்லா சாரும்.
ம்.
அதனால் நான் கொஞ்சமாக போட்டுக்கிறேன் முதலையே.
நான் கூட சொல்லலான்னு நினைச்சேன். உப்பு இல்லாத பண்டம் குப்பையிலே, என்னம்மா உப்பு போடலையா அப்படின்ட்டு கேட்கலான்ட்டு.
அது கரெக்டாக போட்டுருவேன்.
பரவாயில்ல.
அது கொஞ்சம் வதங்கட்டும் அப்படிங்கிறதுக்காக. இப்போ ரொம்ப கிளறி விட்டுக்கிட்டே இருக்க வேண்டாம், அப்படியே மூடி போட்டு மூடிடலாம். அப்படியே வேகட்டும் அந்த எண்ணெயிலேயே. ஒரு 2 நிமிஷம் கழித்து திறந்து பார்க்கலாம். இப்போ உருளைக்கிழங்கு ஒரு அரை பதத்துக்கு வெந்துடுச்சு இல்லையா?
ஆமா.
இப்போ இதில் நாம் சேர்க்க வேண்டிய மசாலாலாம் சேர்த்துடலாம். கொஞ்சம் மஞ்சப்பொடி, கொஞ்சம் தனி வத்தப்பொடி, காரத்துக்கு ஏற்றாப்புல சேர்த்துக்கங்க. NAMMA OORU SHOP chicken masala. உங்களுக்கு தேவையான மசாலா பொடிகளை இப்போ நம்ம ஊர் ஷாப்பில் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆர்டர் பண்ண 7 நாட்களுக்குள்ளே உங்களுக்கு மசாலா பொடிகள் உங்கள் வீடு தேடி வரும். இப்போ இந்த மசாலா பொடி இதெல்லாம் நான் வந்து மசாலாலாம் இந்த உருளைக்கிழங்குல சேர்த்துட்டேன். இன்னும் ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சு அந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் அது வதங்கட்டும். மசாலாலாம் போட்டு கொஞ்சம் நல்லா உருளைக்கிழங்கு நல்லா வெந்துட்டுருக்கு. இந்த ஸ்டேஜில் நாம் ஒரு தக்காளியை சேர்த்துக்கலாம். இது கூட கட் பண்ணி வச்சிருக்கிற இந்த குடமிளகாவையும் சேர்த்துக்கலாம்.
குடமிளகாய்.
அப்படியே வதக்கி விட்டுட்டு இந்த ஸ்டேஜில் உப்பு காரம்லாம் பார்த்துக்கங்க, தேவைப்பட்டால் போட்டுக்கலாம்.
இப்போ உப்பு சேர்த்துக்கிட்டீங்க எக்ஸ்ட்ரா.
ஆமாம், கொஞ்சம் உப்பு பத்தலை, அதான் இந்த ஸ்டேஜில் உப்பு காரம்லாம் பார்த்துக்கோங்க.
ம். ஆ.
நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கா?
சூப்பரா இருக்கு.
இது வந்து நான் இப்போ பருப்பு சாதத்துக்கு செய்கிறதுனால நான் வந்து ட்ரையாக செய்கிறேன். இதே நீங்கள் வந்து சப்பாத்திக்கும் செய்யலாம், சப்ஜி மாதிரி செய்யலாம். இதில் கொஞ்சம் நீங்கள் தண்ணி ஊற்றி நீங்கள் மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் கொதிக்க விட்டுட்டீங்க அப்படின்னா செமி கிரேவியாக வந்துடும். நீங்கள் சப்பாத்திக்கு அதை இது பண்ணிக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம், சூப்பராக இருக்கும். இப்போ இந்த குடமிளகாய் வந்து கொஞ்சம் வேகட்டும், நம்ம மூடி வச்சுக்கலாம்.
அடிக்கடி பூமாதேவிக்கு ஏதாவது ஒன்று கொடுத்துட்றீங்களே. அப்படியே ஒரு உருளைக்கிழங்கு கொடுத்தீங்க, இப்போ வந்து கேப்சிகம் தூக்கி கொடுத்துட்டீங்க.
கேப்சிகம், ஆமாம், உருளைக்கிழங்கு மட்டும் கொடுத்தா பத்தாதுல்ல, கேப்சிகமும் சேர்த்து கொடுக்கணும்.
ம். நம்ம சாப்பிட்றத முழுசா கொடுக்கணும்ல.
ஆமாம், இதை மூடி வச்சிடலாம்.
ம்.
இன்னும் கொஞ்ச நேரம் அந்த கேப்சிகம் எல்லாம் வந்து வதங்கட்டும்.
ம்.
உருளைக்கிழங்கு கேப்சிகம் எல்லாம் வதங்கிடுச்சு.
செம்ம கலர்மா.
நல்லா இருக்கா?
ம்.
இதில் கொஞ்சம் மல்லி இலை தூவிக்கலாம். அவ்வளோதான், இதை ஆஃப் பண்ணிடலாம். சைட் டிஷ் ரெடி ஆயிடுச்சு. ஓகேவா?
ஓகே, சூப்பர்.
அடுத்து பருப்பு சாதம் செஞ்சிடலாம்.
ஓகே, வாங்க அடுத்து பருப்பு சாதம் செய்ய போகலாம்.
சாதம் செய்கிறதுக்கு முதல்ல தேங்காய் அரைச்சிக்கணும். கொஞ்சம் தேங்காய், ஒரு வத்தல், ஒரு 4-5 பூண்டு, இதெல்லாம் முதல்ல அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம சாம்பார் பொடி போட போகிறதில்ல, அதுக்கு பதிலாக இதை தான் நான் ஊற்ற போகிறேன் அரிசி பருப்பு சாதத்துக்கு. அதனால் இதை அரைச்சிட்டு வந்துடலாம். குக்கர் வச்சாச்சு. இதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் காயட்டும். கொஞ்சம் கடுகு உளுந்து, சீரகம் கொஞ்சம், மிளகு கொஞ்சம் எல்லாம் போட்டு தாளிச்சிக்கலாம்.
What is escape? Sankaravel escape ஆகிறதுக்கு ரெடி ஆகிக்கிறேன்.
எதுக்கு நான் தான் இதை கருவேப்பிலையை வந்து வெங்காயம் கூட தான் சேர்த்து போட போகிறேன், அதனால் வெடிக்காது.
என் கையில் கருவேப்பிலை வச்சிருக்கிறத நான் பார்த்துட்டேன். அப்படியா?
இதில் ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாய் இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன்.
சரி,
இப்போ இதை இதில் கூட சேர்த்துக்கலாம்.
எப்படி
லேசாக வதங்கட்டும். இந்த கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம் அந்த வெங்காயம் வதங்குறதுக்கு. வெங்காயம் வதங்கட்டும். இது நான் நேற்று எங்கள் தோட்டத்தில் மருதாணி செடி பறித்து நான் அரைச்சி போட்டிருக்கேன். எங்கள் தெரு பொங்கலுக்காக நான் போட்டிருக்கேன். எங்கள் தெரு பொங்கலுக்கு எல்லாரும் வந்துடுங்க. இன்னைக்கு சாயங்காலம் கரகம் எடுப்பாங்க. வியாழக்கிழமை முளைப்பாரியும் சிலம்பாட்டமும் ஆடிட்டு வருவாங்க. நல்லாயிருக்கும்.
அந்த வலது கையில் யார் வச்சது?
இது எங்கள் வீட்டுக்காரர் வச்சு விட்டாரு.
நான் வச்சது. ம், நான் தான்.
ஆமாம்.
ம்,
இந்த அரிசி பருப்பு சாதம் நம்ம எங்கேயாவது வெளியே போயிட்டு வரோம், இல்லை வெளியே எங்கேயாவது போக வேண்டியிருக்கு, கையில் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னா இதை ஒரு 10 நிமிஷத்தில் செஞ்சுட்டு போயிடலாம். இதுக்கு வந்து ஊறுகாய் இல்லை அப்பளம் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வச்சு கூட நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா சாப்பிட்டுக்கலாம். சைட் டிஷ் எதுவும் தேவையே இருக்காது. சூப்பராக இருக்கும் இந்த இது அரிசி பருப்பு சாதம். இப்போ வெங்காயம் வதங்கிடுச்சு. இதில் நாம் கட் பண்ணி வச்சிருக்கிற இந்த தக்காளியும் சேர்த்துக்கலாம். தக்காளி வெங்காயம் இன்னும் கொஞ்சம் நேரம் வதங்கட்டும்.
வெங்காயம் தக்காளி வதங்கிடுச்சு. கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். இந்த அரைச்சி வச்சோம் இல்லையா, தேங்காய், வத்தல், பூண்டு, இதையும் இது கூட சேர்த்துக்கலாம். ஒரு 2 கலர் கலரி விட்டுடலாம். உங்களுக்கு காரம் நிறையா வேணும் அப்படின்னா நீங்கள் 2 வத்தல் கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். எனக்கு காரம் வந்து எங்கள் வீட்டில் எல்லாருமே கம்மியாக தான் சாப்பிடுவோம். அதனால நான் காரம் எப்பயுமே கம்மியாக தான் சேர்ப்பேன்.
ஏன் என்னைய நேரடியாக சொல்ல வேண்டியது தானே?
எல்லாருமே தான், எங்கள் அத்தைக்கும் காரம், மகளும் கொஞ்சம் காரமாக இருந்தாலும் ஐயோ அப்பா காரம் காரம் காரம்ன்றவாங்க.
ம்.
அதனால எப்பயுமே காரம் கம்மியாக தான் சேர்ப்பேன். இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். முதல்ல கொஞ்சமாக தான் சேர்த்தோம்.
சரி ரைட்டு, நீங்கள் சேர்த்துக்கங்க.
இது கொஞ்சம் வதங்கட்டும். அந்த பச்சை ஸ்மெல் போகட்டும், அந்த பூண்டோட பச்சை ஸ்மெல் கொஞ்சம் போகட்டும். எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்துடுச்சு பாருங்க. இந்த ஸ்டேஜில் நாம் ஒரு டம்ளர் அரிசிக்கு அந்த பருப்பு எல்லாம் சேர்த்து 4 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். 4 டம்ளர் தண்ணி ஊற்றினோம் அப்படின்னா நல்லா குலைவாக நமக்கு வந்து கிடைக்கும். இப்போ தண்ணி வந்து கொதிக்கட்டும், நம்ம அரிசியை சேர்த்துடலாம். தண்ணி கொதிச்சிச்சு. இப்போ அந்த அரிசியும் பருப்பையும் இதில் சேர்த்துக்கலாம். நம்ம ஒரு கலர் கிளறி விட்டுட்டு மூடிடலாம். ஒரு 2 விசில் தான், சாதம் வந்து நல்லா குலைவா வெந்துடும்.
அங்க இல்ல,
எங்க இருக்கு?
அது போயிடுச்சு. நான் காமா பாட்டி வீட்டு பக்கத்துல போய் வாங்கிட்டு வந்தேன்.
எனக்கு
நீங்க காமா கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லுங்க, நிறுத்த சொல்லு.
நீ போய் வாங்கிட்டு வா. எனக்கும் சேர்த்து வாங்க வேண்டியதானே. இங்க பாருங்க பாவா,
ஏன்னா சாப்பிடுங்க, ஆல்ரெடி வந்து சாப்பிட்டேன்.
நான் இதில் மத்தியஸ்தம் பண்ணால் எனக்கு என்ன ஐசா கிடைக்க போகுது?
இந்தா நீயே வச்சுக்க, எனக்கு வேண்டாம்.
வாடா வந்து வாங்கிக்கடா.
ஏ வாடா, இந்தா வாங்கிக்க,
ஸ்பீக்கிங்.
இந்தா சாப்பிடு சாப்பிடு, என்ஜாய். இங்க வாங்க, நான் உங்களுக்கு ஒன்று காட்டுறேன். இங்க பாருங்க, இது ஃபுல்லா எங்க தோட்டத்துல பறிச்ச சப்போட்டா.
பாய்.
இன்னைக்கு காலையில நானும் அவரும் காலையில எந்திரிச்சு போய் எங்க வீட்டுக்காரரும், ஆமா, அது நல்லா பெருசு பெருசா இருந்தது.
எவரு? உங்கள் வீட்டுக்காரர். ம் ம்
எல்லாம் பெருசா இருக்கிற காயெல்லாம் காலையில 6:30 மணிக்கு இதான் வேலை எங்களுக்கு.
ம் ம்.
முதல்ல போய் எந்திரிச்சிட்டோம் காலையில 6:30 மணிக்கு. சும்மா அப்படியே சுத்தி பார்த்துட்டு வரலான்ட்டு அப்படியே நடந்துட்டு இருக்கும் போது நிறையா இருந்ததா, சரி பறிக்கலான்னு சொல்லி பறிச்சு வச்சோம். இங்க பாருங்க எவ்வளோ இருக்குது. எப்படி 1 கிலோ இருக்கும்ல பாவா?
கூட இருக்கும்,
கூடயே இருக்குமா? சூப்பர்ல.
கூடவே இருக்கும். ம்
இது கொஞ்சம் நான் காயா இருக்கு. இன்னும் ஒரு நாள் வச்சிருந்தா எல்லாமே பழுத்துடும். சூப்பர். அதே மாதிரி இந்த ஒரு அணில் கடிச்ச பழம் ஒன்று இருந்தது, அது கீழே விழுந்துட்டு இருந்தது.
ம்.
அணில் கடிச்ச அவ்வளோ டேஸ்டா இருக்குது பழம்.
அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆமா, டேஸ்ட் அவ்வளோ சூப்பரா இருக்கும்.
ஓப்பன் பண்ணிக்கலாம்.
வாவ்!
வாவ், சூப்பராக வெந்திருக்கு.
செமையா இருக்கு உங்களுக்கு.
இந்த மாதிரி குழைவாக இருக்கணும், அப்படின்னா தான் சாதம் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். இதில் நம்ம லாஸ்டில் கொஞ்சம் கொத்தமல்லி இலைய தூவிக்கலாம்.
Finishing touch up.
Finishing touch-up. ஆமாம், பாருங்கள், பருப்பு சாதம் ரெடி ஆயிடுச்சு.
ம்.
செமையாக இருக்குது, ஸ்மெல்லே நல்லா இருக்குது
ம். பாரு.
இல்லையா?
மொத்த காத்தும் உள்ள போகுது மூக்குக்குள்ள.
இந்த அரிசி பருப்பு சாதத்துக்கு இந்த உருளைக்கிழங்கு, இந்த குடமிளகாய் போட்ட இந்த உருளைக்கிழங்கு ஃப்ரை வந்து சூப்பராக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்ஸை சொல்லுங்கள். நம்ம ஊர் ஷாப்பில் இப்போ இந்த ஹேர் ஆயில் வந்து அவைலபிளாக இருக்குது. தேவைப்படுறவங்க எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பரை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் ஹேர் ஆயில் வாங்கிக்கலாம். 200 ml பாட்டில். முந்தி வந்து நாங்கள் வடையாக போட்டுட்டு இருந்தோம். நிறையா பேர் வந்து ஆயிலாக செஞ்சு கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதனால் அந்த 53 மூலிகைகளில் போட்ட ஆயில் வந்து ரெடியாக இருக்குது. தேவைப்படுறவங்க நீங்கள் காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் டச் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ இதோட முடியுது. நாளைக்கு வேற ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.